வணக்கம். கோடையை கொண்டாட தமிழக மக்கள் மலைப்பகுதி சுற்றுலா தலங்களுக்கு குடும்பம் குடும்பமாக செல்வது வழக்கம். பெரும்பாலானவர்கள் ஊட்டிக்கு சென்று உற்சாகமாக பொழுதினை கழிப்பார்கள். தற்போது ஊட்டிக்கு செல்ல e-pass கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கின்றது. எத்தனை நாட்கள் தங்குவீர்கள், எந்த ஓட்டலில் தங்குவீர்கள் என்ற கேள்விகளுக்கு பதிலளித்து e-pass பெற வேண்டியது இருக்கின்றது. அந்த கட்டுப்பாடுகளை விரும்பாத மக்கள் கூட்டம் கூட்டமாக கிளம்பி எந்த கட்டுப்பாடும் விதிக்காத மூணாறினை நோக்கி படையெடுக்கின்றார்கள். அதனால் மூணாறு குலுங்குகின்றது. அங்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒட்டுமொத்த போக்குவரத்து சிஸ்டமும் ஸ்தம்பித்து விடுகின்றது. அந்த பகுதியில் பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தை கடக்க ஆறு மணி நேரம் வரை ஆகிவிடுகின்றது. கடந்த இரண்டு நாட்களாக வரலாறு காணாத மக்கள் கூட்டத்தால் மூணாறு சிக்கி திணறிவிட்டது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு கடந்த சனிக்கிழமை பதினெட்டு ஆண்டுகளாக இல்லாத அளவிற்கு பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. எங்கு பார்த்தாலும் வாகனங்களாக தென்பட்டன. அதனால் மூணாறிலும் அதன் சுற்றுப்பகுதிகளிலும் தங்குவதற்கு அறைகளே இல்லாத நிலை உருவானது. மளமளவென ஓட்டல் கட்டணத்தையும் உயர்த்திவிட்டனர். அதோடு குழந்தை குட்டிகளோடு சென்றவர்கள் சரியான நேரத்திற்கு உண்ண உணவின்றியும் தவித்தனர். பல இடங்களில் அவர்கள் உணவிற்கு தவித்ததை காண முடிந்தது. கட்டுக்கடங்காத கூட்டத்தால் மூணாறு ஸ்தம்பித்து விடுகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அலை அலையாக கார்கள் வந்து கொண்டிருப்பதால் எவ்வளவோ போலீசாரை கொண்டு வந்து நிறுத்திய போதும் அங்கு போக்குவரத்தை சீர்படுத்த முடியாத நிலையே வார இறுதி நாட்களில் ஏற்படுகின்றது. அதனால் மக்கள் மணிக்கணக்கில் வாகனங்களின் உள்ளேயே இருக்க வேண்டிய அவஸ்தையும் உருவாகின்றது. ஜூன் மாதம் முதல் வாரம் வரை மூணாறு ஸ்தம்பிக்கும் நிலை நீடிக்கும் என்பதால் அதற்கு ஏற்றபடி சுற்றுலா பயணிகள் தங்கள் பயண திட்டத்தை வகுத்து கொள்ள வேண்டும். திண்டாடாமல் கோடையை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.